அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் ஆடி மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை என்ன வழிபாட்டை செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக ஆடி மாதத்தில் சக்தி தேவதைகளினுடைய சக்தி இந்த பிரபஞ்சத்தில் அதிகப்படியாக இருக்கும். அதனால தான் நாம் ஆடி மாதத்தில் அம்பாள் வழிபாடு, அதிலேயும் குறிப்பாக சக்தி தேவதைகள், கிராம தேவதைகள், பராசக்தியினுடைய வழிபாடுகள் இவற்றை நாம் செய்கின்றோம். அப்போது பிரபஞ்சத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய சக்திகளை நம்பசம் நாம் வாங்கிக் கொள்வதற்கு அம்பாள் வழிபாடு நாம் செய்யும்போது அது நமக்கு சீக்கிரமாக பலனை தரக்கூடியதாக இருக்கும். நாளைய தினம் அவிட்ட நட்சத்திரத்தோடு கூடிய செவ்வாய்க்கிழமை துர்க்கை வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு தினம், ஏற்ற ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம் இது துர்க்கையினுடைய வழிபாட்டுக்கு ஏற்றது. அதனால் நாளைய தினம் பார்த்திங்கன்னா சிலர் அவங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கு பொங்கல் இட்டு வழிபாடு செய்வார்கள். இது அவர் அவர்களினுடைய வீட்டு பழக்கத்தை பொறுத்து இந்த ஆடி மாத பூஜைகள் என்பது அமையும். மற்றபடி பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்தந்த பிரச்சனைக்கு என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஆனால் ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா அவர்களுடைய வீட்டுக்கென்று ஒரு தனி ஒரு முறையை வச்சுருப்பாங்க. அதனால் பொதுவாக நீங்கள் எல்லாம் இதை செய்யுங்க அப்படின்னு நாம் சொல்வது அப்படின்றது கொஞ்சம் சிரமம்தான். ஏன்னா சிலர் சில வழிபாடுகளை வச்சுருப்பாங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாக்கா குலதெய்வ கோவிலுக்கு போகிறது, அங்கே பொங்கல் வைக்கிறது, இந்த ஒரு வழிபாடு இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கிராம தேவதை கோவில்களில் கூழ் ஊற்றுகின்ற அந்த ஒரு முறையும் இருக்கும். அதனால் சிலர் பார்த்திங்கன்னா கிராம தேவதை கோவிலுக்கு சென்று வீட்டில் கூழ் காசி கொண்டு போய் அங்கே ஊற்றுவாங்க அம்பாளுக்கு. இது ஒரு முறை இருக்கும். சிலர் பார்த்திங்கன்னா வீட்டிலேயே கூழ் ஊற்றுவாங்க, அந்த முறையும் இருக்கும். இந்த மாதிரி அவரவர்கள் வீட்டுக்கென்று தனி முறைகள் என்பது இந்த ஆடி வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் இருக்கும். நீங்கள் அந்த வழிபாடுகள் செய்து முடித்த பிறகு இந்த வழிபாடுகளை செய்யலாம். அல்லது எங்களுக்கு அந்த மாதிரி வழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த முறைகளை கண்டிப்பாக பின்பற்றலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக ஆடி மாதத்தில் நம்ம ஊரில் நம்மை காக்குகின்ற கிராம தேவதையை சென்று நாம் பார்த்து அவர்களுக்கு நாம் மஞ்சள், குங்குமம், புடவை, அடுத்து வந்து ப்ளவுஸ் பீஸ், வெற்றிலை, பாக்கு, மங்கள திரவியங்கள் எல்லாத்தையும் அம்பாளுக்கு நிறைய வச்சு நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வச்சு நாம் வந்து அம்பாளுக்கு வந்து கொடுத்துட்டு நம்முடைய வீட்டு பழக்கம் என்னவோ, அதாவது பொங்கல் இடுவதோ, படையல் இடுவதோ, கூழ் காசி ஊற்றுவதோ, இந்த மாதிரி நாம் வந்து செய்துட்டு மாலை இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போயிட்டு அம்பாளுக்கு நம் மன நிறைவோடு வாங்கிட்டு போயிட்டு அம்பாளுக்கு செய்து அம்பாளை வந்து பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நம்முடைய கிராமத்தை, நம்முடைய எல்லையை வந்து காக்குகின்ற தெய்வங்கள் அப்படின்றதுனால அவர்களுக்கு வந்து நாம் நன்றி செலுத்தும் விதமாக இந்த மாதிரி கண்டிப்பாக நாம் செய்யணும். இதோடு சேர்த்து பலருக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நாம் அந்த ஊரில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த கிராம தேவதை நம்மை காப்பாங்க. நாம் எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு நிமிடம் மனசில் வீட்டிலிருந்து வெளியில் கிளம்பும்போது மனசில் அந்த அம்பாலை நினச்சி, அம்மா நான் வந்து இந்த எல்லையை தாண்டி ஊருக்கு போகிறேன், நான் வந்து மறுபடியும் திரும்ப இந்த எல்லையை வந்து அதாவது இந்த இடத்திற்கு நான் வருவது அப்படின்றது உன்னுடைய அனுகிரகம் தாமா, உன்னுடைய பரிபூர்ண அனுகிரகம் எனக்கு இருக்கணும், நான் நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு ஒரு நிமிடம் வந்து நாம் மனசார வேண்டிட்டு போகணும். போயிட்டு நல்லபடியாக வந்த பிறகு அம்பாளுக்கு மனதிலேயே நாம் நன்றி செலுத்தணும். அந்த அளவுக்கு அந்த கிராம தேவதை அப்படின்றவங்க முக்கியமாக இருப்பாங்க. அதனால் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஆடி தை மாதங்களில் இந்த மாதிரி செய்வது உண்டு. அந்த மாதிரி செய்யுங்க. அடுத்து வந்து இந்த தீபம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் பரிச்சயமான தீபம் தான். பல முறை நம்முடைய சேனலில் வந்து சொல்லியிருக்கிறேன். துர்காதேவி அப்படின்னாலே அவங்க வந்து சக்தி தேவதை, அவர்களுக்கு எலுமிச்சம் விளக்கு அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. இதை வந்து நீங்கள் நாளைய தினம் நான் சொல்லுகின்ற முறையில் ஏற்றுங்க. பொதுவாக 2 எலுமிச்சம் விளக்கு தான் வந்து ஏற்றுவாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் 9 எலுமிச்சம் விளக்குகள் வந்து நீங்கள் ஏற்றணும். 5 பழம் எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணால் 10 வரும். அதில் 1 மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி 9 இருக்கும் இல்லையா, அதை வந்து அந்த பழத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறை வந்து பிழிஞ்சிட்டு தீபத்தை வந்து ஏற்றணும். மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு நெய்யிட்டோ அல்லது நல்லெண்ணெய் இட்டோ தீபம் ஏற்றுங்க. அந்த சாறு வந்து நீங்கள் கோவிலில் போயிட்டு கீழே பிழியறதை விட வீட்டிலையே நாம் அதை பிழிஞ்சு எலுமிச்சம் சாதத்தை கலந்து நம்ம கொண்டு போயிட்டு தீபம் ஏற்றி நைவேத்தியமாக வச்சு அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு நாம் விநியோகம் செய்யலாம். இது ஒரு நல்ல முறை. கோவிலில் பார்த்திங்கன்னா இஷ்டத்துக்கு அங்கங்கே வந்து சுவர்களில் பிழிஞ்சு விட்டுடுவாங்க. அந்த மாதிரிலாம் செய்வதை விட இது வந்து சிறந்த முறை. இந்த மாதிரி செய்ய பழகுங்க. அடுத்து இந்த எலுமிச்சம் தீபம் ஏற்றும் போது அதில் ஒரே ஒரு கிராம்பு போடுங்க. இப்போ நீங்கள் 9 தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா 9 கிராம்புகளை போடுங்க. இதே மாதிரி தீபம் ஏற்றும் போது கூட அந்த ஏற்றுகின்ற முறை, திசை என்பது இருக்குது. அதாவது அஷ்ட திக்குகளையும் பார்த்தா மாதிரி ஒவ்வொரு தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு, ஒரு தீபம் ஆகாயத்தை பார்த்தா மாதிரி பூத்திரின்னு இருக்கும், அதை வச்சு நீங்கள் ஆகாயத்தை பார்த்தா மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, இந்த மாதிரி அஷ்ட திக்குகளை பார்த்தா மாதிரி தீபம் ஏற்றி அதில் இந்த கிராம்பை போட்டு நாம் தீபம் ஏற்றும் போது நமக்கு அம்பாள் எப்பொழுதும் காப்பாக இருந்து நம்மை ரட்சித்து அருள் புரிவாங்க. துர்க்கையினுடைய ஸ்லோகங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு எது தெரியுமோ அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதாவது துர்க்கை ஸ்லோகங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்றது ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி கனக துர்கா தேவி சரணம் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு எது தெரியுமோ அதை வந்து ஒரு நிமிடம் அம்பாள் கிட்ட வந்து பாடிட்டு நீங்கள் வந்து வாங்க. இந்த பாடல் மூலம் இப்போ வந்து 16 உபச்சாரங்களில் பாடல் பாடுவது கூட ஒரு உபச்சாரம் தான் அம்பாளுக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா 64 உபச்சாரங்கள் இருக்குது. அதை வந்து சுருக்கி நமக்கு வந்து 16 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நாம் வந்து நித்தியப்படி செய்கிறது 5 உபச்சாரங்கள் தான் செய்கிறோம். இந்த மாதிரி நல்ல நாட்களில் நாம் கொஞ்சம் உபச்சாரங்களை அதிகப்படுத்தினோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அதில் பாடல் பாடுவது கூட வந்து ஒரு உபச்சாரம் தான். அதனால் உங்களுக்கு எது தெரியுதோ அதை வந்து நீங்கள் வாய் விட்டு பெருசாக பாடணும்னு கிடையாது. மனசாலேயே அம்பாலை பார்த்தா மாதிரி நின்னோ உக்காந்தோ நம்ம வந்து அமர்ந்தோ அந்த பாடலை வந்து பாடினோம் அப்படின்னா அதுவும் ஒரு உபச்சாரத்தில் சேர்ந்ததாக கருதப்படும். அதனால் கண்டிப்பாக நாளைய தினம் துர்காதேவியை ராகு கால நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. 3 மணியில இருந்து 4:30 மணிக்குள்ள கோவிலுக்கு சென்று அம்பாளிடத்தில் இந்த தீபத்தை ஏற்றி விட்டு வாங்க. மனசார உங்களுடைய கோரிக்கைகள், கடன் அடையணும் அப்படின்னு வேண்டிட்டு வாங்க. எந்த பூஜையுமே ஒரு நாள் செய்தால் பலன் தராது. இந்த நாள் வந்து நீங்கள் ஆரம்பம் செய்து 16 வாரங்கள் வந்து செய்யுங்க. நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய பல தகவல்களோடு நிறைய வீடியோக்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.